சினிமா பார்க்கின்ற எல்லாருக்கும், குறிப்பாக கோலிவுட் பிரியர்களுக்கு Mossad என்ற பெயர் நன்றாகவே தெரிந்திருக்கும். ஆனால் மொசாட்டின் உண்மை வரலாறு அந்த சினிமா கதைகளை எல்லாம் விட சுவையானது, விறுவிறுப்பானது, பரபரப்பானது. உண்மையில் Mossad என்ற அமைப்பை ஜார் எதற்காக தொடங்கினார்கள்? Israel என்கின்ற சின்னஞ்சிறிய நாட்டை சேர்ந்த இந்த உளவு அமைப்பு உலகம் முழுக்க புகழ் பெற்றிருப்பது எதனால்? அவர்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் உண்டு, என்னென்ன அதிகாரங்கள் இல்லை, அந்த அதிகாரங்களை எல்லாம் மீறி அவர்கள் செயல்படுவதாக சொல்கின்றார்களே, அதெல்லாம் உண்மைதானா? ஆமனில் மொசாட்டை கட்டுப்படுத்தும் ஆற்றல் யாரிடம்தான் இருக்கின்றது? எங்கெல்லாம் அவர்களுடைய கரங்கள் நீண்டிருக்கின்றன? அவர்களுடைய வெற்றி தோல்விகள் என்னென்ன? Mossad, CIA, FBI, KGB என பல உலக உளவு அமைப்புகளுடைய கதைகள் பல இருந்தாலும் Mossad என்ற உளவு பிரிவு உலகெங்கும் உற்று நோக்கப்படும் ஒன்றாக இருக்கின்றது. இஸ்ரேலியர்களின் புலனாய்வு பிரிவான Mossad மேற்கொண்டு அதிரடி ஆட்டங்கள் வரலாற்றில் ஏராளம் இருக்கின்றன. உலகின் புலனாய்வு நடவடிக்கைகள் வரலாற்றில் அதி உச்சம் தொட்ட நடவடிக்கை என்று இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவு மிக அண்மையில் மேற்கொண்டு கிஸ்புல்லாக்களுக்கு எதிரான பேஜர் தாக்குதலை வியர்ந்து கூறுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். புலனாய்வு உலகையே வியப்பில் ஆழ்த்தியிருந்த இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவின் அந்த பேஜர் தாக்குதலை அவர்கள் எவ்வாறு மேற்கொண்டார்கள் என்பது பற்றி இஸ்ரேலின் இளைப்பாறிய இரண்டு Mossad உறுப்பினர்கள் இஸ்ரேலின் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வி தற்பொழுது உலக ஊடக பரப்பில் பிரதான பேசுபொருளாகி வருகின்றது. எதிரியை ஏமாற்றி அந்த எதிரியின் கோட்டைக்குள்ளேயே ஊடுருவி காத்திருந்து சரியான சந்தர்ப்பத்தில் அந்த எதிரியை அழிப்பது என்பது இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினருக்கு கைவந்த ஒரு கலை. இந்த கலையை இஸ்ரேலியர்கள் இன்றைக்குத்தான் செய்தார்களா என்றால் இல்லை. இந்த தந்திரோபாயத்தை பல நூற்றாண்டுகளாகவே யூதர்கள் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக இன்றைக்கு சுமார் 3500 வருடங்களுக்கு முன்னர் இஸ்ரேலிய போர் வீரரான ஏஹூத் என்பவன் இஸ்ரேலியர்களை துன்புறுத்திய தமது எதிரிகளை முறியடிப்பதற்காக மேற்கொண்டு ஒருவித அதிரடி ஊடறுப்பு தாக்குதலை கூறலாம். இதில் மொசாட்டின் ஆச்சரியமான வெற்றிகளையும் அதிர்ச்சியான தோல்விகளையும் பார்ப்போமானால் 1960ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவிலிருந்து நாஜி அதிகாரி அடால்ப் ஜக்மென்னை கடத்தியது மொசாட்டின் மிகவும் பிரபலமான உளவு நடவடிக்கைகளில் ஒன்றாகும். இரண்டாம் உலகப் போரின் போது நாஜிக்களால் 60 லட்சம் யூதர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதில் ஜக்மென் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படுகின்றார். தான் பிடிபடுவதை தவிர்ப்பதற்காக பல நாடுகளுக்கு தப்பி சென்று கொண்டிருந்த ஜக்மென் இறுதியில் அர்ஜென்டினாவில் குடியேறினார். 14 Mossad ஏஜென்டுகள் கொண்ட குழு அவரை கண்டுபிடித்து கடத்தி இஸ்ரேலுக்கு கொண்டு வந்தது. அங்கு விசாரணை நடத்தப்பட்டு இறுதியில் அவர் தூக்கிலிடப்பட்டார். 1976ஆம் ஆண்டில் உகண்டாவில் நடத்தப்பட்டு ஆபரேஷன் என்டபி என்பது இஸ்ரேலின் வெற்றிகரமான ராணுவ நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொண்டு இந்த நடவடிக்கைக்கு Mossad அமைப்பு உளவு தகவல்களை வழங்கியது. பரிசுக்கு சென்று கொண்டிருந்த விமானத்தை பாலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் பிரண்ட் அமைப்பின் 2 உறுப்பினர்களும் அவர்களது 2 ஜெர்மன் கூட்டாளிகளும் கடத்தினர். அவர்கள் விமானத்தை உகண்டாவிற்கு திருப்பினார். என்டபி விமான நிலையத்தில் கடத்தல்காரர்கள் பயணிகளையும் விமான குழுவையும் பயண கைதிகளாக வைத்திருந்தனர். இஸ்ரேலிய கமாண்டோக்கள் விமான நிலையத்திற்குள் புகுந்து 100 இஸ்ரேலிய மற்றும் யூத பணிய கைதிகளை மீட்டனர். இந்த அதிரடி நடவடிக்கையின் போது 3 பணிய கைதிகள், கடத்தல்காரர்கள், பல உகண்டா வீரர்கள் மற்றும் இஸ்ரேலின் தற்போதைய பிரதமர் பெஞ்சமின் netanyahuவின் சகோதரர் மூத்த கமாண்டோ Jonathan Netanyahu ஆகியோர் கொல்லப்பட்டனர். 1980களின் முற்பகுதியில் பிரதமர் மெனேகிம் பிகின் அறிவுறுத்தலின் பேரில் Mossad அமைப்பு 7000க்கும் மேற்பட்ட எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்த ஜூதர்களை சூடான் வழியாக இஸ்ரேலுக்கு அழைத்து சென்றது. இதற்காக ஒரு போலி டைவிங் ரிசார்ட்டை Mossad பயன்படுத்தியது. அரபு நாடுகள் கூட்டமைப்பில் உள்ள சூடான் இஸ்ரேலுக்கு எதிரி நாடு. எனவே ரகசியமாக செயல்பட்டு Mossad ஏஜென்ட்டுகளின் குழு சூடானின் செங்கடல் கடற்கரையில் ஒரு ரிசார்ட்டை அமைத்து அதை தங்கள் தளமாக பயன்படுத்தினர். அந்த ஏஜென்ட்டுகள் பகலில் ஹோட்டல் ஊழியர்களாக பணிபுரிந்தனர். அண்டை நாடான எத்தியோப்பாவிலிருந்து விமானம் மற்றும் கடல் வழியாக வந்த யூதர்களை இரவு நேரத்தில் அவர்கள் ரகசியமாக தங்கள் இடத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த ஆபரேஷன் குறைந்தது 5 ஆண்டுகள் நீடித்தது. அது கண்டுபிடிக்கப்படுவதற்குள் Mossad ஏஜென்ட்டுகள் தப்பியோடிவிட்டனர். பல வெற்றிகரமான நடவடிக்கைகளை நடத்தியுள்ள போதிலும் Mossad பல தோல்விகளையும் சந்தித்துள்ளது. 1997ஆம் ஆண்டு ஜோர்டானில் ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவரான காலித் மிஷாலை விஷம் கொடுத்து israel கொலை செய்ய முயற்சித்தது. israel ஜோர்டான் இடையே மிகப்பெரிய தூதாண்மை நெருக்கடியை தூண்டிய நடவடிக்கைகளுள் இதுவும் ஒன்றாகும். இஸ்ரேலிய ஏஜென்ட்டுகள் பிடிபட்ட போது இந்த ஆபரேஷன் தோல்வியடைந்தது. மெஷாலின் உயிரை காப்பாற்ற அவருக்கு விஷமுறிவு மருந்தை வழங்க வேண்டிய சூழ்நிலைக்கு israel தள்ளப்பட்டது. மொசாட்டின் அப்போதைய தலைவர் டேனி ஜாடோம் மெஷாலுக்கு சிகிச்சை அளிக்க ஜோர்டான் சென்றார். இந்த கொலை முயற்சி ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை மோசமாக்கியது. 2003ஆம் ஆண்டு காசா நகரில் உள்ள கமாஸ் தலைவர் மக்மூத் அல் ஜகரின் வீட்டை இலக்கு வைத்து israel வான்வழி தாக்குதலை நடத்தியது. அல் ஜகார் தாக்குதலில் இருந்து தப்பிய போதிலும் அவரது மனைவி, மகன் காலித் மற்றும் பலர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் அவரது வீட்டை முற்றிலுமாக அழித்தது. மக்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் நடத்தப்படும் ராணுவ நடவடிக்கைகளின் கடுமையான விளைவுகளை அது எடுத்துக்காட்டியது. மொசாட்டின் கடந்த கால நடவடிக்கைகள் மட்டுமின்றி இந்த ரகசிய பணிகளில் பெண் ஏஜென்ட்களின் பங்கு பற்றிய பேச்சும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. மொசாட்டில் கணிசமான எண்ணிக்கையிலான பெண் ஏஜென்ட்கள் உள்ளனர். அவர்கள் பல ரகசிய நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். மொசாட்டின் பெண் ஏஜென்ட்கள் ஏஜென்சிக்குள் அவர்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு காரணமாக அடிக்கடி கவனத்தை ஈர்க்கின்றார்கள். மொசாட்டின் ஊழியர்களில் 40% பேர் பெண்கள். அவர்களில் 24% பேர் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். மொசாட்டின் தலைவர் அவர்களின் பல்துறை திறன்களை பாராட்டியுள்ளார். இது அவர்களை முக்கியமான பணிகளுக்கு ஏற்றதாக ஆக்குகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.